விழுப்புரம் மாவட்டத்தில் 10ஆம் வகுப்பு தேர்வில் 94.11% மாணவர்கள் தேர்ச்சியடைந்துள்ளனர். கோடை வெப்பம் அதிகமாக உள்ளதால் சிறப்பு வகுப்புகள் நடத்தும் பள்ளிகள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என ஆட்சியர் பழனி எச்சரிக்கை விடுத்துள்ளார். 10ஆம் வகுப்பு தேர்வு முடிவுகள் இன்று வெளியிடப்பட்ட நிலையில் விழுப்புரம் மாவட்டத்தில் 364 பள்ளிகளை சேர்ந்த 24,093 மாணவர்கள் தேர்வு எழுதினர். இதில் 11,456 மாணவர்களும் 11,217 மாணவிகள் என மொத்தம் 22,673 மாணவர்கள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். இதன் மூலம் 94.11% மாணவ மாணவிகள் விழுப்புரம் மாவட்டத்தில் தேர்ச்சி அடைந்துள்ளனர்.
கோடை காலத்துல சிறப்பு வகுப்புகள் நடத்தக்கூடாதுன்னு ஒரு ஆர்டர் இஷ்யூ பண்ணியிருக்காங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார். ஆமாம் சார்.
விழுப்புரம் மாவட்டத்தில் ஏதாவது அது மாதிரியான நடத்தப்பட்டு நடவடிக்கை ஏதாவது எடுத்திருக்கீங்களா சார்?
இல்லை சார், இல்லை சார். அது வந்து ஒரு 10 டேஸ்க்கு முன்னாடியே ஒரு ஸ்கூலில் ஸ்பெஷல் கிளாஸ் வைக்கிறாங்கன்னு ஒரு செய்தி வந்தது. அது நம்ம அப்படியே நிறுத்த சொல்லிட்டோம். ஸ்பெஷல் கிளாஸ் எதுவும் எடுக்க வேணாம்னு முன்னாடியே அறிவுரை இருந்தது. இந்த தடவை சிஎஸும் அதை வந்து இன்சிஸ்ட் பண்ணி சொல்லியிருக்காங்க. அதனால் எங்கேயும் நடக்கல சார்.
சார், சில பள்ளிகளில் கலர் யூனிஃபார்ம்ல கிளாஸ் எடுப்பதா தகவல் வருது சார்.
நடக்கிறது அதுதான் 10 டேஸ் முன்னாடி ஒரு இது வந்தது சார் செய்திகள். அது நம்ம அப்பயே ஸ்டாப் பண்ணிட்டோம்.
இல்லை சார், 2 நாளைக்கு முன்னாடி கூட சில பள்ளிகளில் கிளாஸ்.
சரி, ஸ்டாப் பண்ண சார்.
நீட் தேர்வுக்காக சில பேர் வைக்கிறதா சொன்னாங்க சார். அதையும் முடிஞ்சிருச்சு.
எதாக இருந்தாலும் இப்போ நேற்று ஸ்ட்ரிக்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்துருச்சு சார். இந்த ஏன்னா சம்மர் முடிகிற வரைக்கும் எதுவும் பண்ணக்கூடாது, ஸ்பெஷல் கிளாஸ் ஜென்ரலாக வைக்க வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க. அது கண்டிப்பாக அந்த இது ஸ்டாப் பண்ண.
சார், நிறைய பள்ளிகள்ல இந்த உடற்கல்வி வகுப்புகள் இருக்கு. அந்த வகுப்புகள் வந்து முறையா வந்து ஆசிரியர்கள் பயன்படுத்துறதில்ல.
சரி
மற்ற வகுப்பு ஆசிரியர்கள் அந்த அந்த வகுப்பை வந்து பயன்படுத்திக்கிறாங்க.
சரி சார், பயிற்சி
உடற்கல்வி இதுல வந்து மாணவர்களை விளையாட விடுறது இல்லை அப்படின்றது ஒரு பெரிய பெற்றோர்களிடையே ஒரு குற்றச்சாட்டா இருக்கு.
சரி சார், கண்டிப்பாக சார் நம்ம இம்ப்ரூவ் பண்ணலாம் சார்.
இந்த கல்வியாண்டுல அதை பூர்த்தி செய்யப்படும்.
இப்போ
சென்ற ஆண்டே தலைமை ஆசிரியர் சொல்லியிருக்கோம் சார், அந்த விளையாட்டு பீரியடை அவங்க பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம் சார் முன்னாடியே.
ஸ்போர்ட்ஸுக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் நிறைய கொடுக்க சொல்லியிருக்காங்க சார்.
மேலும் 958 மாணவர்கள், 462 மாணவிகள் என 1420 மாணவர்கள் தேர்ச்சி பெறவில்லை. இந்த தேர்வு முடிவுகளை விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் பழனி ஆட்சியர் அலுவலகத்தில் வெளியிட்டார். மாநில அளவில் விழுப்புரம் மாவட்டம் 10ஆம் இடம் பிடித்துள்ள நிலையில் கடந்த ஆண்டை காட்டிலும் இந்த ஆண்டு தேர்ச்சி 3.54% அதிகரித்துள்ளது. மேலும் தோல்வியடைந்த மாணவர்களை உடனடியாக தேர்வு எழுத நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும், மாவட்டத்தில் கோடை காலங்களில் சிறப்பு வகுப்புகள் நடத்தினால் நடவடிக்கை எடுக்கப்படும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அரசு பள்ளிகளில் உடற்கல்வி வகுப்புகளை மற்ற வகுப்பு ஆசிரியர்கள் பயன்படுத்தக்கூடாது என உத்தரவிடப்பட்டுள்ளதாகவும் ஆட்சியர் தெரிவித்துள்ளார்.
மொத்தம் நம்ம மாவட்டத்தில் வந்து 360 பள்ளிகள் இருக்குது. அதில் அரசு பள்ளிகள் மட்டும் 240 பள்ளிகள் இருக்குது. இதில் இந்த ஆண்டு தேர்வு எழுதியவர்கள் 10வது வகுப்பு தேர்வு எழுதியவர்கள் 24,093 மாணவர்கள் தேர்வு எழுதிட்டாங்க. அதில் 22,673 மாணவர்கள் வந்து தேர்ச்சி பெற்று இந்த 94.11% தேர்ச்சி வீதம் என்று நம்ம மாவட்டத்தில் பெற்றிருக்கிறாங்க. இதை கடந்த ஆண்டு வந்து நம்முடைய மாவட்டத்திலோட தேர்ச்சி விகிதத்தோட கூடுதலாக இருக்குது. கடந்த ஆண்டு வந்து 90.57 இருந்தது. இந்த ஆண்டு கூடுதலாக 3.54% வந்து மாணவர்கள் தேர்வு விகிதம் அதிகரித்திருக்கு. அதே மாதிரி மாவட்ட வாரியாக நம்ம பார்க்கணுன்னா கடந்த ஆண்டு 24வது இடத்துல இருந்த நம்முடைய மாவட்டம் வந்து இந்த ஆண்டு 10வது இடத்துக்கு வந்து முன்னேறி நல்லா ஒரு மாணவர்கள் வந்து சிறப்பாக எக்ஸாம் எழுதினால நமக்கு கிடைச்சிருக்கு. அதை தவிர இன்னொன்று என்னென்னா, அரசு பள்ளிகள் சதவீதம் எடுக்கும்போது அரசு பள்ளிகள் வந்து 16,600 மாணவர்கள் தேர்வு எழுதியிருக்காங்க. அதில் 15,522 மாணவர்கள் வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பாஸ் சதவீதம் வந்து 93.51%. அது கடந்த ஆண்டு பார்க்கும்போது 88.39% இருந்தது. இந்த ஆண்டு ஒரு 5.12% வந்து அரசு பள்ளி மாணவர்கள் தேர்ச்சி விகிதம் வந்து உயர்வு பெற்றிருக்கு.